அவரோட வாய்ஸ் வந்து எப்படி பயங்கர பெக்யூலராக இருக்குமோ உங்கள் வாய்ஸும் பயங்கர பெக்யூலர். ஏன்னா எப்படி பாட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன், இந்த வாய்ஸ் பாடவே முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னார்ரா, அன்னிலேருந்து பாட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னீங்க. இப்படி ஒரு பதில் நான் எந்த சிங்கரும் சொல்லி கேள்விப்பட்டதில்லை. ஸோ யுவன் அண்ணனோட பாட்டு இப்போ சனா அண்ணன் எங்களுக்காக பாடணும். ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா, இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே? உன் பார்வையில் உன் ஸ்பரிசத்தில் உன் வாசத்தில் உன் கோபத்தில் இதயத்தை தான் அபகரித்தாய், காரணம் சொல் பெண்ணே. இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா, இது நிலைக்குமா?